காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 175. இயற்கை விதிகளுக்கு பிடிபடாத வித்தைகள். நமக்கு தெரிகிற நேச்சுரல் ஃபோர்ஸஸை கொண்டே ஏற்பட்ட சாஸ்திரங்களை தவிர நாம் அறிந்த நேச்சுரல் லாஸ் பிடிபடாத பல சாஸ்திரங்களும் இருந்திருக்கின்றன. அதெல்லாம் ஹம்பக் என்று இப்போது ஒதுக்குகிறார்கள். அப்படி பண்ணாமல் அவற்றையும் படித்து பிராக்டிக்கலாக பண்ணி பார்த்து ஹம்பக்கா இல்லையா என்று நிரூபிக்க வேண்டும். என் அபிப்பிராயம், இந்த சாஸ்திரங்களை பிராக்டிஸ் செய்யும் மனுஷர்களில் ஹம்பக்குகள் இருக்கலாமே ஒழிய சாஸ்திரமே ஹம்பக் இல்லை என்பதுதான். நாடி சாஸ்திரம் பிரச்சனம் என்று கேட்கிறார்களே, அந்த சாஸ்திரம் சாயா புருஷ சாஸ்திரம் என்று நிழலை வைத்து முடிவுகள் செய்ய ஏற்பட்ட சாஸ்திரம் முதலானவை இப்படிப்பட்டனவே. புது சயின்ஸ் நம் பழைய சயின்ஸை அடியோடு அடித்து கொண்டு போய்விட்டது போல் இல்லாமல் அன்சைன்டிஃபிக் என்று தற்போது பரிகசிக்கிற ஆனால் சயின்ஸுக்கு மேற்பட்டனவாக இருக்கக்கூடிய இந்த நாடி சாஸ்திரம் முதலானவற்றை பாரம்பரியமாக அறிந்து பிராக்டிஸ் செய்பவர்கள் ஏதோ சிலர் இன்றைக்கும் இருக்கிறார்கள். இவர்களையும் ஆதரித்து இவர்களுக்கு சிஷ்ய பிள்ளைகள் சேர்த்து கொடுத்து வித்யாரக்ஷணம் செய்ய வேண்டும். ரசவாத சாஸ்திரம், ஜோதிஷம் ஆகியன சயின்ஸ், சயின்ஸில் வராதவை ஆகிய இரண்டும் கலந்தனவாக செமி சயின்ஸ் என்னும்படி இருக்கின்றன. இவற்றையும் இதுவரை சொன்னாற்போல் விருத்தி பண்ண வேண்டும். தனியாக பல ஜோசியர்கள் இப்போதும் நல்ல செல்வம் செல்வாக்கோடு இருப்பது வேறு விஷயம். நான் சொல்வது ஜோதிஷ வித்தையின் ரக்ஷணம்.